கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு கவலை இல்லாத மனிதர்களை காண்பது மிகவும் அரிதாகவே இருக்கிறது. உங்கள் உள்ளத்திலும் இன்றைக்கு ஏதோ ஒரு கவலை அழுத்திக் கொண்டிருக்கிற நீங்கள் வெளியே மகிழ்ச்சியாக இருப்பது போல உங்களை காட்டிக் கொண்டாலும் உங்கள் இருதயத்தில் ஏதோ ஒரு கவலை ஒரு பாரமாகவே உங்களை அழுத்திக் கொண்டிருக்கிறது. நமக்கு கவலை வந்துவிட்டால் சாப்பிட மனம் இருக்காது, தூக்கம் வராது. இரவெல்லாம் அதை நினைத்து நினைத்து வேதனைப்பட்டு கொண்டு யாருக்கும் தெரியாமல் அழுது கொண்டு இருப்போம். சிலர் படுக்கையை தங்கள் கண்ணீரினால் நனைத்து கொண்டிருப்பார்கள். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்க வேண்டும்? என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது? நான் என்ன பாவம் செய்தேன்? இதற்கு ஒரு முடிவே வராதா என்கின்றதான பல கேள்விகள் உங்கள் உள்ளத்தில் எழும்பும். ஆனால் பதில் கிடைக்காது. சிலருக்கு தங்களை குறித்த கவலை, சிலருக்கு வியாதி, கஷ்டங்கள், பிரச்சனைகள் என்று குறித்த வேதனைகள், சிலருக்கு ஏன் என் கணவர் இப்படி இருக்கிறார், ஏன் என் மனைவி இப்படி இருக்கிறாள், ஏன் என் பிள்ளைகள் இப்படி இருக்கிறார்கள் என்று தங்கள் குடும்பத்தை நினைத்து கவலை, சிலருக்கு தங்கள் எதிர்காலத்தை குறித்த கவலை, சிலருக்கு வருமானம் போதுமானதாக இல்லையே, எப்படி வாழப்போகிறோம், இந்த தேவைகளுக்கு என்ன செய்ய போகிறோம், நம்பிக்கையான ஒரு வழியும் தெரியவில்லையே, நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே என்று வனாந்திரத்தில் தனித்து விடப்பட்டதை போன்ற உணர்வு. இப்படியாக எந்த ஒரு காரியத்திற்காக கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, கவலைப்படாதிருங்கள். உங்கள் கவலையை மாற்ற வல்லமை உள்ளவர் அவர் ஒருவர் இருக்கிறார். உங்கள் கவலையை மாற்றி அற்புதம் செய்யக்கூடியவர் அவர்தான். உங்களையும் இந்த முழு உலகத்தையும் உண்டாக்கிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? மத்தேயு 6ஆம் அதிகாரம் 31-34 வசனம், எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள், நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். தேவ ஜனமே, அவர் என்ன சொல்ல வருகிறார் தெரியுமா? நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள், அவ்வளவுதான். அதைத்தான் அவர் இங்கு சொல்லுகிறார். உண்பதற்கு கூட நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? கவலைப்படுகிறதினால் உங்கள் பிரச்சனைகள் மாறிவிடுமா? இல்லையே. அப்படியானால் கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? கவலைப்படுகிறதினால் உங்கள் மனதும் உடம்பும் பாதிக்கப்பட்டு வியாதிதான் வரும். மருத்துவர்களிடத்தில் போனால் நீங்கள் கவலைப்படுவதனால் தான் இந்த வியாதி வருகிறது என்று சொல்லுவார்கள்.
அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ கவலைப்படாதே. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது கவலைப்படாமல் எப்படி இருக்க முடியும் என்று யோசிக்கிறீர்களோ? ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறது என்ன தெரியுமா? உனக்காக கவலைப்பட நான் இருக்கிறேன், உன் கவலையை மாற்ற நான் இருக்கிறேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது கவலைகள் எல்லாம் நீங்கி தேவ சமாதானம் நம் உள்ளத்தில் உண்டாகும். காரணம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை கவலைகளை எல்லாம் சிலுவையில் சுமந்து தீர்த்தார். நம்முடைய கவலைகளை மாற்றி நம்மை சந்தோஷமாக வாழ வைக்க இயேசு கிறிஸ்து சிலுவையில் காயப்பட்டு நொறுக்கப்பட்டு ரத்தம் சிந்தி தன்னையே ஒரு பரிகார பலியாக ஒப்பு கொடுத்தார். மரித்த இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் நம்மோடு கூட ஜீவித்துக் கொண்டு தானே இருக்கிறார். அவர்தான் இப்பொழுது உங்களோடு சொல்லுகிறார், மகளே பயப்படாதே, மகனே பயப்படாதே என்று. ஆம் தேவ ஜனமே, உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்கள் கவலைகளை மாற்றி உங்களுக்காக அற்புதம் செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.